நிறைய இருக்கு விரால் மீன்.
ம்.
ஒரு kilo.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆற்றுல விரால் மீன் பிடிக்க போகிறோம். இன்றைக்கி ஒரு பயங்கரமான செட்டப்லாம் வந்தோம். பட் ஆனால் மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு. சரியான மழை, ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம்.
மாட்டுனுச்சுன்னா எழுந்திருச்சு நின்று வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோம்.
மழை விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் ஃபிஷ்ஷிங் பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக இருக்குது, பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
காற்று தான்
அடியில் போய்டு, அடியில் போய்டு. சரியான மழை.
வந்துட்டு.
அடியில் உட்காரு உட்காரு உட்காரு, அடியில் உட்காரு, அடியில் உட்கார்.
செல்லு
செல்லு இங்கே வேண்டாம். உட்காரு உட்காரு, அடியில் உட்காரு.
நம்ம
பார்த்து இது ஆஃப் பண்ணிடு.
கேமரா ஆஃப்
ஆஃப் பண்ணிட்டு வேண்டாம்.
பார்த்தீங்கன்னா சரியான மழை, மீன்லாம் வந்து தண்ணிக்கு அடியில் போயிடுச்சு. மேலே அந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் இருந்துச்சு.
சூப்பராக மாட்டுது.
ஓரளவுக்கு ஒரு சைஸான மீன் தான்.
தூக்கி விடுங்க.
இது அரை கிலோ இருக்குடா.
கவர் போயிடுச்சு, அவசரப்படாத. வரேன்.
வாக்குள்ள போயிட்டு நல்லா
ம், இரு வரேன்.
ரிட்டன் வந்து வரணும்.
நான் உள்ள தள்ளிக்கிறேன். இப்போ நீ கையை விடு.
வரோம்.
நீ இரு, நான் பிடிச்சிட்டேன்.
கை ரத்தமே வந்துட்டு ஆகாம கடிச்சு
நீ விடு, பயப்படாம விடு. கையை பிடிச்சிருக்கேன். குழந்துட்டேன்.
வழுக்குது.
போதுமா?
எடு எடு, ஒன்றும் வந்துடல. இரு வரேன்.
வேற எதுவும் இருக்கா எடுக்கிற மாதிரி?
வந்துடுச்சுடா, இன்னும் கொஞ்சம் தான்டா, அவ்வளோதான்.
கையை போடல. இது புல்லு போட்டுடுறேன்.
பார்த்து பார்த்து பார்த்து. இப்படி மூடாதான் இருக்கும் முள்ளு.
செவுள் உள்ள கையை
துண்டி அது மாதிரி போட்டோம்னா
இந்த இடத்துல இருக்க விரால் மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராகில் எதுவுமே மாட்டல.
கை ஆள் கைக்கு ஆள் சும்மா ஓட்டணும்னா வேலைக்கு
காமிங்க.
ஃப்ராகு யூஸ் பண்ணோம்னா மாட்ட மாட்டேங்குது. லைவ் பைட்ஸ், அதாவது கெண்டை குஞ்சு மீன் போட்டால் தான் இதெல்லாம் மாட்டுது.
கரும்பு தான். போட்டோன்னே வந்து ராவுதுடா. அப்படியே
ஏய், இதில் நீ ஓடுறப்ப அடுத்த தடவை மாட்டிக்காம ஓடு.
ம்
அதான் அந்த இடத்துல அடிக்கும் நல்லா.
ராசி பிரபாகரன் அப்படியே தூக்கி காமிங்க.
ஏய் விட்றாடா, என்னைய விட்டாங்க.
நம்ம கொத்தும்.
நம்ம மேலே கிடக்குடா.
எடு எடு வீடியோ எடு.
வரட்டா?
தூக்குடா தூக்கு. இருக்கா? தூக்கு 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 தூக்கு.
இந்த ஆற்றுல நிறைய செடி கோரைங்க, வெங்காய தாமரை இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த விரால் மீனுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பாட்டாக இருக்குது. அதனால் நிறைய ஏகப்பட்ட விரால் மீன் இது இந்த இடத்துல.
அங்கே எடுத்துட்டு வந்துருங்க.
இந்த ஒரு ஓப்பனாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் விரால் மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இடத்துல ரொம்ப சூப்பராக பிடிக்கலாம்.
எப்பாடி போயிருப்பேன்.
ஃபுல்லாக முடிஞ்சிருச்சா?
இங்கே எடுக்கவா வீடியோ?
இந்த பக்கம் வந்துருச்சு.
நம்மளாம் காய் வாங்கி வச்சுட்டு வந்து என்னாச்சு?
வாயில சொல்லுங்க, வாயில இருக்க.
இன்னும் ஒரு 2 மாதத்தில் இந்த குட்டி விரால் மீன் எல்லாமே பெருசாகிடும்.
ஃபுல் கவர் வாங்கடி தங்க பிள்ளை, தங்கம் வாங்க, தங்கம் அடிச்சுக்க தங்கம். சரிங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.
எல்லாத்தையும் பேசிட்டு தான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.